புர்ஜ் கலீஃபாவில் விளம்பரம் செய்ய கட்டணம் எவ்வளவு? என்னென்ன விதிமுறைகள் தெரியுமா?
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
Dubai இல் உள்ள புர்ஜ் கலீஃபாவில் விளம்பரம் செய்ய எவ்வளவு செலவு ஆகும் தெரியுமா? தெரிந்தால் இவ்வளவு செலவா செய்கிறாங்கன்னு ஷாக் ஆகிடுவீங்க. அதுவும் இந்த கட்டணம் ஒரு முறை திரையிட மட்டுமே வசூலிக்கப்படுகிறது. Dubai இல் உலகின் மிக உயரமான கட்டடமாக புர்ஜ் கலீஃபா உள்ளது. இங்கு உலகின் முக்கிய நிகழ்வுகளும் வெளிநாட்டு தலைவர்கள், அமைச்சர்கள் வரும்போது அவரவர் நாடுகளின் சிறப்புகள் அடங்கிய காட்சிகள் ஒளிபரப்புவது வாடிக்கை. உலக தலைவர்கள், அமைச்சர்கள் வந்தால் ஐக்கிய அரபு அமீரக அரசே அந்தந்த நாடுகளின் சிறப்பை விளக்கி அவர்களை கௌரவப்படுத்தும். இதே தனிநபர்கள் இந்த கட்டிடத்தில் ஏதேனும் ஒளிபரப்ப வேண்டுமானால் மூன்று நிமிடங்களுக்கு இந்திய மதிப்பில் சுமார் ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாவை கட்டணமாக செலுத்த வேண்டும். அதுவே அந்த விளம்பரம் வார இறுதி நாட்களில் இரவு எட்டு மணி முதல் இயங்க திட்டமிடப்பட்டிருந்தால் அதற்கு எழுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும். இரவு பத்து மணி வரை ஒரு வார இறுதி நள்ளிரவுக்கான செலவு ஒன்று தசம் பதிமூன்று கோடி ரூபாயாகும். இரவு ஏழு மணிக்கு மேல் விளம்பரம் ஒளிபரப்பினால் ரூபாய் இரண்டு தசம் இருபத்தி ஏழு கோடி செலவாகும். புர்ஜ் கலீஃபாவின் விளம்பரங்களை நிர்வகிக்கும் நிறுவனம் Dubai இல் உள்ள முல்லன் லோ மேனே ஆகும். இந்த புர்ஜ் கலீஃபாவின் உரிமையாளர் Emaar ப்ராப்பர்ட்டிஸ். இவரிடம் ஒவ்வொரு விளம்பரத்திற்கும் முன் அனுமதி பெற்றிருக்க வேண்டும். அவருடைய அனுமதியின்றி அந்த கட்டிடத்தில் ஒரு விளம்பரம் கூட வெளியிடப்பட மாட்டாது. இத்தகைய தலையை சுற்றும் இந்த கட்டணத்தை செலுத்தி இந்தி நடிகர் ஷாருக் கான் தனது பிறந்த நாளுக்கான லேசர் ஷோ ஒளிபரப்ப செய்தார். அதுபோல் நடிகரான ரன்வீர் கபூர், தீபிகா, துல்கர் சல்மான் உள்ளிட்டோரும் இந்த புர்ஜ் கலீஃபா கட்டிடத்தில் லேசர் ஷோக்களை தங்கள் சொந்த செலவில் ஒளிபரப்பியுள்ளனர்.